ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவலை பற்றி பார்க்கலாங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்பொழுது, அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறிய முக்கியமான தகவல் இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் பள்ளி கல்வித்துறையில் புதிய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. SGT புதிய செலெக்ஷன் எப்போ வெளியிட போகிறாங்க இது குறித்து பார்க்கலாம். 2013 TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை போட இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இது குறித்தும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க இருக்கோங்க. ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நாம் இப்போ போகலாங்க. ஸோ TET pass பண்ணவங்களுக்கு உண்டான பணி நியமனம் 2013 TET pass பண்ண நபர்களுக்கு முதல் கட்டமாக பணி நியமனத்தை போடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான அறிவிப்புகள் அனைத்துமே வெளியிட்டே இருக்காங்க நாளுக்கு நாள் ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டாக தற்சமயம் போய் கொண்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பள்ளி தெருகள் திறப்புகள் எப்பொழுது அப்படின்ட்டு அமைச்சர் அப்டேட் வந்து கொடுத்துருக்காருங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஸோ ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த 25ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்ததுங்க. ஸோ குறிப்பிட்ட தேதி அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளிகள் திறப்பிலும் பள்ளிகள் திறப்பில் எந்த விதமான மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் கோடை வெப்பம் காரணமான பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை நீட்டிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியான நிலையில இந்த தமிழகத்தில் தற்பொழுது 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் எல்லாமே வெளியாகிட்டு சென்னையில நுங்கம்பாக்கத்துல பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்துல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த தேர்வு முடிவுகளை வெளியிட்டாரு. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ், திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும், அதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ் அடிப்படையில் ஆதாரில் பிறப்பு தேதி மாற்றம், இதுக்கு வந்து ஒரு நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ பிறப்பு சான்று பள்ளி சான்று அடிப்படையில் ஆதாரில் நீங்கள் வந்து பிறந்த தேதிகளை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிறப்பு சான்றிதழ் பள்ளி செட்டு ஸ்கூலோடைய சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஆதார்லேயே போயிட்டு நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீதிமன்ற உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGT எக்ஸாமுடைய இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தை குறித்து சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. குறிப்பாக செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், அதே மாதிரி வேகன்சியை உயர்த்த சொல்லி தொடர்ந்து எழும்பும் கோரிக்கைகள் அரசு என்ன முடிவெடுக்கும், இது குறித்து முக்கிய தகவல்களை நான் இப்போ சொல்ல போகிறேங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் தெளிவாக பார்த்தீங்க, முதல்ல 1200 700 போஸ்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 1000 வேகன்சிஸ் உயர்த்தப்பட்டு 2700 கொண்டு வந்தாங்க. அப்புறம் 700க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் தற்பொழுது இருக்கிறது. சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி லிஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கு. எக்ஸாம் ரிசல்ட் முடிஞ்சு சிவி வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி கம்ப்ளீட் ஆயிருந்து எக்ஸாம் ரிசல்ட்டை முடிச்சு சிவி ஆன போனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை விரைவில் கொடுக்க இருக்காங்க. ஸோ இப்போ தொடர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இவங்களுக்கான கவுன்சிலிங் அண்ட் அப்பாயின்மெண்ட் நடக்கும். இப்போ தொடர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு 12 வருஷத்துக்கு மேலே போடாமல் இருக்காங்க இந்த இடைநிலை ஆசிரியருக்கான நியமனம் அப்படின்றது. கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் போடுறதுனால மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டு இன்னொரு 1500 வேகன்சிஸை கூடுதலாக கொண்டு வரலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இது அதே மாதிரி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆலோசித்துறாங்க. முதலமைச்சரும் சரி நிறைய கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவர்களும் இது குறித்து ஆலோசனை எடுக்கப்படும் அப்படின்ட்டு அவங்க தரப்புலும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 10,000 வேகன்சிஸாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. பள்ளிக்கல்வித்துறையில் இந்த தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TET பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான தேர்வு தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தகவல் எதிர்பார்க்கப்படுதுங்க. TET பேப்பர் 1 பேப்பர் 2க்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுடைய அறிவிப்பை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Hi hello அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவலை பற்றி பார்க்கலாங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்பொழுது, அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறிய முக்கியமான தகவல் இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் பள்ளி கல்வித்துறையில புதிய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. SGT புதிய செலெக்ஷன் எப்போ வெளியிட போறாங்க இது குறித்து பார்க்கலாம். 2013 TET pass பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கை போட இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. இது குறித்தும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம பார்க்க இருக்கோங்க. ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நாம் இப்போ போகலாங்க. ஸோ TET pass பண்ணவங்களுக்கு உண்டான பணி நியமனம் 2013 TET pass பண்ண நபர்களுக்கு முதல் கட்டமாக பணி நியமனத்தை போடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான அறிவிப்புகள் அனைத்துமே வெளியிட்டே இருக்காங்க நாளுக்கு நாள் ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டாக தற்சமயம் போய் கொண்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பள்ளி தெருகள் திறப்புகள் எப்பொழுது அப்படின்ட்டு அமைச்சர் அப்டேட் வந்து கொடுத்துருக்காருங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஸோ ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த 25ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்ததுங்க. ஸோ குறிப்பிட்ட தேதி அளவில் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளிகள் திறப்பிலும் பள்ளிகள் திறப்பில் எந்த விதமான மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் கோடை வெப்பம் காரணமான பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை நீட்டிக்கப்படலாம் என்ற தகவல் வெளியான நிலையில இந்த தமிழகத்தில் தற்பொழுது 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் எல்லாமே வெளியாகிட்டு சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த தேர்வு முடிவுகளை வெளியிட்டார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ், திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும், அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ் அடிப்படையில் ஆதாரில் பிறப்பு தேதி மாற்றம், இதுக்கு வந்து ஒரு நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ பிறப்பு சான்று பள்ளி சான்று அடிப்படையில் ஆதாரில் நீங்கள் வந்து பிறந்த தேதிகளை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிறப்பு சான்றிதழ் பள்ளி செட்டு ஸ்கூலோடைய சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஆதார்லேயே போயிட்டு நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீதிமன்ற உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SGT exam உடைய இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்தை குறித்து சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. குறிப்பாக செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், அதே மாதிரி வேகன்சியை உயர்த்த சொல்லி தொடர்ந்து எழும்பும் கோரிக்கைகள் அரசு என்ன முடிவெடுக்கும், இது குறித்து முக்கிய தகவல்களை நான் இப்போ சொல்ல போகிறேங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் தெளிவாக பார்த்தீங்க, முதல்ல 1200 700 போஸ்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 1000 வேகன்சிஸ் உயர்த்தப்பட்டு 2700 கொண்டு வந்தாங்க. அப்புறம் 700க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் தற்பொழுது இருக்கிறது. சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி லிஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கு. எக்ஸாம் ரிசல்ட் முடிஞ்சு சிவி வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி கம்ப்ளீட் ஆயிருந்து எக்ஸாம் ரிசல்ட்டை முடிச்சு சிவி ஆன போனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை விரைவில் கொடுக்க இருக்காங்க. ஸோ இப்போ தொடர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப இவங்களுக்கான கவுன்சிலிங் அண்ட் அப்பாயின்மெண்ட் நடக்கும். இப்போ தொடர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு 12 வருஷத்துக்கு மேலே போடாமல் இருக்காங்க இந்த இடைநிலை ஆசிரியருக்கான நியமனம் அப்படின்றது. கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் போடுறதுனால மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டை வெளியிட்டு இன்னொரு 1500 வேகன்சிஸை கூடுதலாக கொண்டு வரலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இது அதே மாதிரி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆலோசித்துறாங்க. முதலமைச்சரும் சரி நிறைய கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவர்களும் இது குறித்து ஆலோசனை எடுக்கப்படும் அப்படின்ட்டு அவங்க தரப்புலும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 10,000 வேகன்சிஸாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. பள்ளிக்கல்வித்துறையில் இந்த தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TET paper 1 மற்றும் பேப்பர் 2க்கு உண்டான தேர்வு தேதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தகவல் எதிர்பார்க்கப்படுதுங்க. TET paper 1 paper 2க்கு நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுடைய அறிவிப்பை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.